நரம்பு வியாதிகளை தீர்க்கும் மருத்துவப் பெருமான் பேரம்பாக்கம் சோழீஸ்வரர் திருக்கோயில். வாழ்க்கையில் ஆரோக்கியமே மிகப்பெரிய செல்வம். அதிலும் குறிப்பாக நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகளால் அவதிப்படுபவர்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரத் தலமாக திகழ்கிறது திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பேரம்பாக்கம் அருள்மிகு சோழீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலின் வியக்க வைக்கும் சிறப்பம்சங்கள் இதோ. நரம்பு மருத்துவப் பெருமான். இத்தலத்தின் நாயகன் சோழீஸ்வரர் வெறும் கடவுளாக மட்டுமல்லாமல் ஒரு அரிய மருத்துவப் பெருமானாக போற்றப்படுகிறார். நரம்பு தளர்ச்சி, பக்கவாதம் மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட தீராத நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இத்தலத்திற்கு வந்து மனமுருக வேண்டிக் கொண்டால் விரைவில் குணம் பெறுவது இத்தலத்தின் மிகப்பெரிய அதிசயம். 900 ஆண்டுகள் பழமையான வரலாறு. கிபி முதல் 1112ஆம் ஆண்டு முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்ட வரலாற்றுச் சிறப்புமிக்க ஆலயம் இது. கல்வெட்டுகளில் சுவாமி குலோத்துங்க சோழீஸ்வரமுடைய மகாதேவர் என்று அழைக்கப்படுகிறார். சோழர் காலத்து கட்டடக்கலைக்குச் சான்றாக இக்கோயில் இன்றும் கம்பீரமாக நிற்கிறது. அதிசய அமைப்பு. பொதுவாக சிவன் கோயில்கள் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கும். ஆனால் பேரம்பாக்கத்தில் சுவாமி தெற்கு நோக்கி வாசலை கொண்ட அதிசய அமைப்பில் அருள்பாலிக்கிறார். அதேபோல் அன்னை காமாட்சி அம்மனும் பக்தர்களின் குறைகளை தீர்க்க கருணை கடலாக தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். வேண்டுதலை நிறைவேற்றும் சக்தி கணபதி. இங்குள்ள சக்தி கணபதி மிகவும் விசேஷமானவர். அவருக்கு முன்னால் நின்று ஓம் சக்தி விநாயக நம என்ற மந்திரத்தை 108 முறை மனதார உச்சரிப்பவர்களுக்கு அவர்கள் நினைத்த காரியங்கள் தடையின்றி கைகூடும் என்பது ஐதீகம். கோயில் தகவல்கள் ஒரு பார்வையில். மூலவர் சோழீஸ்வரர், அம்மன் காமாட்சி அம்மன். தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் கூவம் ஆறு. நேர்த்திக்கடன். வேண்டுதல் நிறைவேறியவுடன் சுவாமிக்கு அபிஷேகம் செய்து புத்தாடை சாத்தி பக்தர்கள் தங்கள் நன்றியை தெரிவிக்கின்றனர். தரிசன நேரம் காலை 6 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரை. அமைவிடம் அருள்மிகு சோழீஸ்வரர் திருக்கோயில், பேரம்பாக்கம், திருவள்ளூர் மாவட்டம். தீராத நோய்களையும் தீர்க்க முடியாத கவலைகளையும் தீர்த்து வைக்கும் இந்த மருத்துவ பெருமானை தரிசிக்க ஒருமுறை பேரம்பாக்கம் வாருங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.